வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி மாவட்டம் புலோப்பளை பளை என்கின்ற பிரதேசத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 15 ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இது வந்து ஒரு பண்ணை காணி ஒன்று. காணொலியை முழுமையா பார்க்கறதுக்கு முன்னுக்கு மறக்காம என்னுடைய எங்கள் நிலம் என்ற இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னா நிறைய காணி வீடியோக்கள் நான் போட்டு கொண்டிருக்கிறதால கண்டிப்பா உங்களுக்கு அது பிரியோசனமா இருக்கும். ஆகவே வந்து சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையா வந்து பாருங்க. இப்ப வாங்க நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் ஏனையின் வீதியில இந்த காணிக்கு போகின்ற அந்த பிரதான அந்த சந்திக்கிட்ட தான் நாங்க நிக்கிறோம். அதாவது ஏனையின் வீதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. முன்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நியூ எக்ஸலண்ட் அகாடமி என்று சொல்லி ஒரு போட் ஒன்று போட்டிருக்கு. இந்த டியூஷனுக்கு பக்கத்துல பாருங்க ஒரு பாதை ஒன்று போகுது. இந்த பாதையால தான் நாங்கள் அந்த காணிக்கு போக வேணும். கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நீங்க வந்து இந்த சந்திக்கு போய் ஜிசிபி ஃபார்ம்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து அவங்க வந்து இடத்தை வந்து சரியா சொல்லுவாங்க. நீங்க ஈஸியா இடம் பிடிச்சி போகக்கூடிய மாதிரி இருக்கும். பாதையை மட்டும் உங்களுக்கு காட்டியிருக்கு. அதுல இருந்து நீங்க கேட்டு நீங்க காணிக்கு வந்தீங்கன்னா சரி. இப்ப பாக்குறது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் அந்த காணி வந்து பாத்தீங்கன்னா முன்னுக்கு வந்து வெள்ளை தகரம் வந்து டபுள் பட்டு தகரம் வந்து அடைச்சி முன்னுக்கு வந்து நீல கேட் வந்து போட்டிருக்கிறாங்க பாருங்க. இதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த காணி. காணிக்குள்ள போய் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை நாங்கள் பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டி கொண்டு வரேன். நீங்க வந்து ஓட விடாம வந்து காணொலியை ஓட விடாம ஃபுல்லாவே வந்து பார்த்து கொண்டு வாங்க. அப்பதான் உங்களுக்கு எடுக்கிற உங்களுக்கு அது பிரியோசனமா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், இருந்தாலும் வந்து ஓட விடாம நீங்க வந்து முழுவதுமா பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்க எடுக்கலாமா இல்லையான்ற முடிவை வந்து எடுங்க. மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா 2 வீடுகள் இருக்குது. நாங்கள் வந்து இது வந்து முதலாவது வீடு, இன்னொரு வீடும் இருக்கு. நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வீட்டுல வந்து 4 ரூம் இருக்குது. ஒரு ரூமுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பின்னுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்கு. மொத்தம் வந்து இதுல 4 ரூம் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது. இது வந்து ஒரு ஹோல் மாதிரி வந்து செட்டப்பா செய்திருக்கிறாங்க. ஒரு வீடு மாதிரி இல்லை, ஒரு ஹோல் மாதிரி வந்து கட்டி 4 ரூமுகள் பிரிச்சு அங்கால கிச்சனும் வந்து வச்சிருக்கிறாங்க. அங்கால தெரிகிற அந்த கூடுகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாய்களுக்குரிய கூடுகள் வந்து வச்சிருக்கிறாங்க. அப்படியே நாங்கள் கொஞ்சம் நகர்ந்து போய் உள்ளுக்குள்ள காணியை வந்து சுத்தி பார்க்கலாம். அப்படியே என்னென்ன அமைப்புகள்ல காணி இருக்கின்ற விவரங்களையும் நாங்கள் பார்க்கலாம். காணிக்குள்ள பயன் தரக்கூடிய வேற என்னென்ன விடயங்கள் இருக்கின்றதையும் நாங்கள் அப்படியே பார்க்கலாம்.
இப்படியே நாங்கள் இந்த இடத்துல இருந்து இடக்கை பக்கத்தால திரும்பி இப்படியே போய் இங்கால என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு வந்து பிறகு இந்த இடத்துல இருந்து பிறகு நாங்கள் நேராக போவோம். என்னோட காணி பெரிய காணியா இருக்கிறதால ஓரளவுக்கு உங்களுக்கு நான் எல்லாத்தையும் வந்து சுத்தி காட்டத்தானே வேணும். முதல்ல இந்த பக்கத்தால போய் இங்கால இருக்கிற விஷயங்களை பார்த்துட்டு பிறகு திருப்பியும் இதே இடத்துக்கு வந்து நாங்கள் நேராக போய் அங்கால என்ன இருக்குன்றதையும் பார்க்கலாம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கோழி கூடு ஒன்று இருக்குது. கோழி கூடு வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 அடி நீளத்துல இருக்குது. அதோட இடையில இடையில கோழிகளுக்கு உரிய மாதிரி பிரிச்சிருக்கிறாங்க. அப்படியே நாங்கள் ஒரு கொஞ்சம் தூரம் போனோம்னு சொன்னா பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கால வந்து ஒரு 200 பன்றிகள் வளர்க்கக்கூடிய பன்றி கூடு ஒரு கூடு ஒன்று இருக்குது. அந்த கூடையை நாங்கள் பார்க்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கூடு, பன்றி கூடு. பாருங்க எவ்வளவு பன்றிகள் நிற்குதுன்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் உள்ளுக்குள்ள போய் அதனுடைய அமைப்புகளை வந்து உங்களுக்கு காட்டுறேன். பன்றிகள் வளர்க்கக்கூடிய மாதிரி ஒரு சதுரம் சதுரமா வந்து கட்டிடத்தை வந்து பிரிச்சு கட்டியிருக்கிறாங்க. என்னைய கண்ட உடனே பன்றிகள் எல்லாம் ஓடி வருது முன்னுக்கு. பாதுகாப்புக்கு ஒரு ஆளை முன்னுக்கு போட்டு பின்னுக்கு போய் கொண்டிருக்கிறேன். பாப்போம் என்ன மாதிரி உள்ளுக்க போய் பாப்போம் என்ன இருக்குண்டு. இந்த மாதிரி வந்து பன்றிகள் வந்து சதுரம் சதுரமாக வந்து வளர்க்கக்கூடிய மாதிரி ஒவ்வொரு ஒரு பிரிவுகளுக்கு ஏற்ற மாதிரி பெரிய பன்றி சின்ன பன்றி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பிரிவுகளுக்கு ஏற்ற மாதிரி வளர்க்கக்கூடிய மாதிரி வந்து செட்டப்பாக வந்து செய்து கட்டியிருக்கிறாங்க. எல்லாமே இதே அமைப்புகளில் தான் இருக்குது. அதனால் நாங்கள் தொங்கல் வரைக்கும் போக தேவையில்லை. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து சுருக்கமாக வந்து உங்களுக்கு தரணும்னு நினைக்கிறேன் நான். ஆக கூடுதலாக இருந்தாலும் உங்களுக்கு போர் அடிச்சிரும், என்னையே பேசி கொண்டிருப்பீங்க. அப்படியே நாங்கள் வெளியில் போய் அங்கே அடுத்த அமைப்புகளை பார்க்கலாம். இங்கால இந்த பன்றி கூட்டுக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 ரூம் மட்டும் வந்து கட்டப்பட்ட ஒரு கட்டிட தொகுதியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. நிறைய பேர் பெருந்தொகையான பண்ணை காணிகள் கேட்டிருந்தீங்க தானே. உங்களுக்கு இது ஒரு பண்ணைக்கு ஒரு உகந்த ஒரு இடம் என்று தான் சொல்லணும். ஏனேன் வீதியிலிருந்து அவ்வளோ தூரத்துலேயும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்துலாம் இருக்குது. இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தாராளமாக காணும். அந்த பண்ணையை வந்து நீங்கள் வந்து இன்னும் நிறைய கட்டடங்கள் கட்டி செய்கிறதுக்கு இடமும் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து பாருங்க ஒரு கூடு ஒன்று இருக்குது, பன்றி கூடு ஒன்று. இது கொஞ்சம் சின்ன கூடு தான். இதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்றிகள் வந்து நிற்கிது. அப்படி நான் மேலோட்டமாக உங்களுக்கு காட்டிட்டு அங்கால நாங்கள் போய் பார்ப்போம். அந்த காணியோட எல்லை வந்து தகரத்தால் அடைச்சிருக்கு பாருங்க. குங்குரி தூண் போட்டு தகரத்தால் அடைச்சிருக்கு. இதுதான் அந்த காணியோட எல்லை. மற்றது காணிக்கு வந்து 4 பக்கங்களுமே வந்து பாதை இருக்கு. 4 பக்கம் 12 அடி பாதையை கொண்ட காணி தான் இது. அதனால நீங்கள் வந்து எந்த பக்கமுமே உங்களுக்கு ஏற்ற மாதிரியான பாதையில வச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கூடு ஒன்று கட்டியிருக்காங்க. இது வந்து நாய்க்குரிய கூடு, நாய்க்கூடு. கிட்டத்தட்ட இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 6 கூடுகிட்டே இருக்கு நாய்க்கூடுகள். நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. பூச்செல்லாம் வந்து பூசி பார்க்கறதுக்கு உண்மையாலுமே நல்லா அழகா இருக்கு. கதவுகள் மட்டும் போட வேண்டி இருக்கு. மற்றபடி வந்து எல்லா வேலையுமே வந்து நல்லபடியா முடிச்சிருக்கிறாங்க. இனி நாங்கள் அப்படியே போய் தொங்கல்ல ஒரு வீடும் இருக்குது, அந்த வீட்டையும் வந்து பார்க்கலாம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 ரூம்ஸுகள் இருக்குது. கரண்ட் வசதி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. லைன் எல்லாம் எடுத்தபடி இருக்குது. கதவு ஜன்னல் நிலைகளெல்லாம் நீங்கள் போட வேண்டி இருக்குது.
முன்னுக்கு வந்து ஒரு பத்தி ஒன்று இறக்கி இருக்கிறாங்க. பின்னுக்கு 2 டொய்லெட் இருக்குது. ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு இன்னும் நீங்கள் நிறைய வேலை செய்ய வேண்டி இருக்குது. உங்களுக்கு அது பார்க்கும்போது தெரியும் தானே. அதே மாதிரி ரூம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா நீட்டாக இருக்குது, நல்லா நீட்டாக கட்டி இருக்கிறாங்க. அப்படியே வீட்டுக்கு பின் பக்கம்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 டொய்லெட்டும் இருக்குது. ஆனால் கூரையெல்லாம் போடணும், வேலையில் கொஞ்சம் இருக்குது. உங்களுக்கு அது பார்க்கலே தெரியும். இப்போ நாங்கள் அடுத்தது நான் அடுத்த பகுதியில் போய் பார்க்கலாம். இப்போ ஒரு பகுதி பார்த்துட்டோம், இடக்கை பக்கத்தால் ஒரு பகுதி பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் அடுத்தது வலக்கை பக்கத்தால் போய் அடுத்த பகுதியை பார்த்து கொண்டு வரலாம். வந்த பாதைக்கே வந்துட்டோம் திருப்பி. இப்போ நாங்கள் இங்கால வந்து வலது பக்கத்தால் போய் வலது பக்கத்தில் என்ன இருக்குன்றதை பார்க்க போகிறோம். இடது பக்கத்தில் போய் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டிட்டு வந்துட்டேன். இப்போ நாங்கள் வலது பக்கத்தில் போகிறோம். ஏன்னா காணியை வந்து பிரித்து பிரித்து காட்டினா தான் உங்களுக்கு விளங்கும். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் தொட்டிகள் வந்து நிறைய மீன் தொட்டிகள் இருக்குது. மீன் வளர்க்கக்கூடிய மாதிரியான தொட்டிகள் வந்து நிறைய கட்டியிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலத்துக்கு கீழே வந்து கிடங்கு வெட்டி சீமந்தால வந்து கட்டியிருக்கிறாங்க மீன் வளர்க்குறதுக்கு. இந்த மாதிரி தொட்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 தொட்டிகள் இருக்குது மீன் வளர்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி மிக அற்புதமாக வந்து கட்டியிருக்கிறாங்க. அடுத்தது நாங்கள் அப்படியே போய் அடுத்த தொகுதியிலையும் பார்க்கலாம். இன்னும் நிறைய மீன் வளர்க்கக்கூடிய மாதிரி தொட்டிகள் வந்து கட்டியிருக்கிறாங்க. மேல் தொட்டிகளும் கட்டியிருக்கிறாங்க, நிலத்துக்கு கீழேயும் கட்டியிருக்கிறாங்க நிறைய மீன் தொட்டிகள். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமான முறையில் நிறைய மீன் தொட்டிகள் வந்து கட்டியிருக்காங்க. இதில் சின்ன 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 மீன் வளர்க்கக்கூடிய மாதிரி சின்ன சின்ன மீன் தொட்டிகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய மீன் வளர்க்கக்கூடிய மாதிரியான பெரிய பெரிய மீன் தொட்டிகள் வந்து கலந்து மாறி வந்து கட்டியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு திட்டத்தில் தான் இந்த காணி எடுத்து அவர் கட்டியிருக்கிறார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பராமரிக்கிறதுக்கு வந்து சரியான முறையில் ஆட்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க இல்லை. அந்த ஒரு பிரச்சனையால் வந்து இந்த காணியை வந்து அவர் வந்து விற்க இருக்கிறார். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த தொட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மீன் வளர்க்கக்கூடிய மாதிரியா பெரிய பெரிய தொட்டிகள். அதே மாதிரி அந்த பக்கம் இருக்கிற இந்த தொட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அளவான சின்ன சின்ன தொட்டிகள் கலந்து மாதிரி வந்து எல்லாம் வந்து கட்டி வச்சிருக்கிறார். இது வந்து பெரிய பெரிய மீன்கள் சின்ன மீன்கள் வளர்க்கக்கூடிய மாதிரியான அமைப்புல வந்து கட்டியிருக்குது. அதே மாதிரி இன்னும் இருக்குது மீன் தொட்டி, நான் உள்ளுக்கும் இருக்குது, நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க. இதில் வந்து ஒரு ஃப்ளாட் வீடும் இருக்குது. அதாவது வந்து 10க்கு 10 அடி அளவை கொண்ட ஃப்ளாட் வீடு. கீழே வந்து 10க்கு 10 ரூம், அதுக்கு மேலே அடுத்த ரூம், அதுக்கு மேலே அடுத்த ரூம் வந்து 3 ரூம்கள் வந்து கட்டியிருக்காங்க. 2 மாடி இருக்குது. அதுக்கு மேலே வந்து தண்ணி டேங்க் வச்சு தண்ணி பைப் லைன் வந்து செய்யப்பட்டிருக்குது. கொஞ்சம் நாங்கள் கிட்ட போய் வீட்டினுடைய அமைப்பை வந்து பார்க்கலாம். அதாவது வந்து 10க்கு 10 சதுர அடி அளவை கொண்ட ரூம் தான் இது. இந்த ரூமுக்கு மேலே வந்து 2 மாடி ரூம் வந்து இதே அளவில் வந்து கட்டப்பட்டிருக்குது. நான் உங்களுக்கு இந்த ஒரு ரூமை காட்டினாலே போதுமானது. மேலே வந்து இதே சைஸில் தான் மற்ற ரூம்களும் இருக்குது. 2 மாடிகளாக இந்த ஃப்ளாட் வந்து கட்டப்பட்டிருக்குது. அப்படியே மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே அமைப்பில் தான் இருக்குது 2 மாடியும். அதனால் மேலே ஏறி உங்களுக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
இதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பிரிவுகளாக வந்து மீன் தொட்டி வந்து கட்டப்பட்டிருக்குது. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மீனும் வந்து இருக்குது. கலர் மீன் வந்து விட்டு வளர்க்குறாங்க. அதே மாதிரி அப்படியே பின்பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் தொட்டிகள் இருக்குது. அதை நான் கொண்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கலர் மீன் தான் வந்து விட்டு வளர்க்குறாங்க. அந்த கலர் மீன்களுக்காகவே இது வந்து கட்டப்பட்ட தொட்டிகள். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கலர் மீன் மட்டும் இல்லை, அதாவது வந்து நீங்கள் வந்து விரால் வளர்க்கலாம், இறால் வளர்க்கலாம், அல்லது வந்து நன்னீர் மீன் வகைகளை வந்து நீங்கள் இதுக்குள்ளே வந்து வளர்த்து அந்த இனத்தை பெருக்கி நீங்கள் வந்து உங்களுடைய பிஸ்னஸை வந்து விரிவுபடுத்தக்கூடிய மாதிரி நிறைய தொட்டிகள் வந்து இருக்குது. உங்களுக்கு தொட்டியெல்லாம் நான் காட்டிட்டேன். இப்போ அடுத்த கட்டம் நாங்கள் அப்படியே போனோம்னு சொன்னால் இதில் வந்து ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்குது பாருங்கள். கோயில் கட்டியிருக்கிறாங்க. அப்படியே நாங்கள் கொஞ்சம் வேகமாக இனி மிச்ச பகுதியில் எல்லாத்தையும் பார்த்துருவோம். கிட்டத்தட்ட 12 கோழி கூடுகள் இருக்குது. அதில் வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் சிதைவடைந்த நிலையில இருக்குது. ஒரு 4 கோழி கூடு மட்டும் அப்படியே முழுசாக இருக்குது. மிச்சம் எல்லாம் வந்து நிறைய கோழி கூடுகளுக்கு வந்து தூண்கள் வந்து போடப்பட்டபடி இருக்குது. தூண் வந்து போட்டிருக்குது. நீங்கள் வந்து மேற்கொண்டு கட்டக்கூடிய மாதிரி தூண்கள் வந்து போடப்பட்டிருக்குது. கரண்ட் வசதி இருக்குது. காணியை சுற்றி பைப் லைன் எல்லாம் செய்யப்பட்டிருக்குது. இதில் பாருங்க தூண் எல்லாம் போட்டபடி இருக்குது. இது வந்து கோழி கூடு கட்டுறதுக்கு தூண்கள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. நீங்கள் வந்து இதை மேற்கொண்டு கட்டலாம். இதே மாதிரி 4-5 இடங்கள்ல இப்படி தூண்கள் வந்து போடப்பட்டு அப்படியே முழுசாக முடிக்கப்படாமல் இருக்குது. நீங்கள் அதை கூட வந்து செய்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட 500 தென்னை மரங்கள் நிற்கிது. தேக்கு மரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 50 தேக்கு மரம். அதே மாதிரி மௌக்கனி மரங்கள் நிற்கிது நிறைய. கட்டு கிணறு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கட்டு கிணறு இருக்குது. குழாய் கிணறு 3 குழாய் கிணறு இருக்குது. காணியை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பைப் லைன் வந்து செய்திருக்கிறாங்க. தென்னை மரங்கள் எல்லாம் வந்து பாருங்க எவ்வளவு செழிப்பாக நிற்கிதுன்னு. கிட்டத்தட்ட 500க்கு கூட இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். நான் ஒரு கணிப்பில் தான் 500 தென்னை மரம்னு சொல்கிறார். ஆனால் அதுக்கு கூட இருக்கும்னு சொல்லி சொல்கிறேன். இந்த காணியினுடைய ஒரு பரப்பினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 5,20,000 ரூபா சொல்கிறார். இந்த காணியோட ஒரு பரப்பின் விலை 5,20,000 ரூபா சொல்கிறார். மேற்கொண்டும் இந்த விலையிலிருந்து நீங்கள் கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ள முடியும். மொத்தம் வந்து 15 ஏக்கர் இருக்குது. அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடுகளுக்குரிய அந்த பரன் கூடும் வந்து அடிச்சிருக்கிறாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே இருந்தே கொங்குரி தூண் போட்டு தான் சுத்த வர வந்து இது வந்து கட்டப்பட்டிருக்குது. பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. உள்ளுக்குள்ள வந்து ஆடுகளும் இருக்கு பாருங்க. கீழே ஃபுல்லாகவே வந்து கொங்குரி தூண் தான் எழுப்பி மேலே வந்து பரன் அடிச்சிருக்கிறாங்க பாருங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்கு வந்து சுற்றி வர 4 பக்கமும் வந்து பாதைகள் இருக்குது. நீங்கள் இந்த காணியை வந்து 4ஆக பிரித்து கூட எடுத்துக்கொள்ள முடியும். பாதைகள் இருக்கிறதால உங்களுக்கு அந்த பாதை பிரச்சனை வந்து வராது ஒரு காலமுமே வந்து. நீங்கள் அப்படி பிரித்து எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் ஓனரோட கதைச்சி நீங்கள் வந்து காணியை வந்து பிரித்து கூட எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் மொத்தமாக எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது நல்ல லாபம் என்று நான் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு உங்களோட விருப்பம் அது. காணியினுடைய ஒரு பரப்பினுடைய விலையை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். 5,20,000 ரூபாய் வந்து உரிமையாளர் சொல்கிறேன்.
நீங்கள் வந்து பாதையில் இருக்கிறதால காணியை வந்து பிரித்து கூட எடுத்துக்கொள்ள முடியும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விலையும் வந்து நீங்கள் வந்து ஓனரோட கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ள முடியும். இது ஒரு பெரிய வீடியோ உண்டு. நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி சுருக்கமான முறையில் தான் வந்து உங்களுக்கு காணொலியை வந்து பதிவேற்றம் செய்திருக்கேன். பெரிய வீடியோவாக இருந்தால் நீங்களும் போர் அடிக்கும் பார்க்க மாட்டீங்க. ஆனால் முக்கியமான எல்லா இதையும் நான் உங்களுக்கு காட்டிட்டேன்னு நினைக்கிறேன். காணிக்குள்ளே இருக்கிற எல்லா விஷயங்களையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். சரி உறவுகளே, இதுதான் வந்து காணியினுடைய முழுமையான அமைப்பு. இந்த காணி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் இதில் என்னுடைய நம்பரை நான் உங்களுக்கு தாரேன். நீங்கள் வந்து எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து உரிமையாளரோட நேரடியாகவே கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காமல் எங்கள் நிலம் என்ற என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் போடுறதால கண்டிப்பாக உங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.